இது என்ன வண்டினா ஹீரோ ப்ளஸ்ஸரு. இந்த வண்டி என்னென்னா ஷார்ட் ஆகலைன்னு வந்துச்சு. ரொம்ப நாள் நிப்பாட்டிருப்பா உங்களுக்கு. ஒரு வண்டி ரொம்ப நாள் நின்றுச்சுன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிற விவரங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண. அதாவது என்னென்னா முதல்ல வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடணும். ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்து என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அதை சரி பண்ணி கொடுக்கணும். வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் எப்போதுமே சரி நீங்கள் கம்ப்ளைண்ட்டு சரி பண்ணிடக்கூடாது. ஒரு பொருள் போயிருக்கும், அதாவது பிளக்குக்கு போச்சுன்னா அது வேறு எது மாற்றி தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். பிளக்குனா மாற்றி விட்டு உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகலைனாக்க முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் அப்புறம் தான் உங்களுக்கு வண்டியில் என்னென்ன பொருள் போச்சு, பேட்டரி போச்சோ இல்லை வேறு எதுவும் முக்கியமான விலை உயர்ந்த பொருள் போச்சோ மாற்றணும். வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் மட்டும் நீங்கள் பொருளை மாற்றி கொடுக்கக்கூடாது. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸி. வண்டி வந்து இப்போ வந்து இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண நிப்பாட்டி வச்சிருந்தா ஸ்டார்ட் ஆகலை. கிக்கரும் டைட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் கிக்கரே நான் வேலை பார்க்கல. வேலை பார்க்காம தான் ஜாலியாக மிதிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணினேன். என்னன்னாக்க எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, முதல்ல அந்த ஏர் ஃபில்டர் ஓஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை கலட்டி எடுத்துட்டேன். ஆமாம், அந்த கலட்டி பாருங்க, கலட்டிட்டு கிக்கரில் ஒரு நாலு ரெண்டு மூணு மிதி மிதிச்சே வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஏர் ஃபில்டர் ஓஸ் இல்லை பாருங்க, அங்கே ஏர் ஃபில்டர் ஓஸ் சும்மா அந்த ஹோல்ஸ் பாருங்க, அப்படி தெரியுதா? ஆமாம், இந்த மாதிரி தான் வண்டியை முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். வண்டி ரொம்ப நாள் நின்றுச்சுன்னா இந்த ஏர் ஃபில்டரை கழட்டி விட்டுறணும். அதான் எந்த வண்டியாக இருந்தாலும் சரி கழட்டி விட்டுறணும். கழட்டி கழட்டி எடுத்துட்டு ஆக்சிடென்ட் கொடுக்காம ஒரு நாலஞ்சு மிதி மிதிங்க, ஸ்டார்ட் ஆகுதான் பாருங்க. அப்படி இல்லை ஆக்சிடென்ட் கொஞ்சம் கொடுத்து அடிங்க. ஆக்சிடென்ட் கொடுத்து அடிக்கும் போது பெட்ரோலை கக்கும். பெட்ரோலு அந்த அந்த ஹோல்ஸில் வந்து பெட்ரோல் கக்கும். இந்த கார்பரேட் ஹோல்ஸ் இருக்கா, இதில் வந்து பெட்ரோல் கக்கு. கக்கும் போது என்ன செய்யணும்னா நீங்கள் திருப்பி ஏர் ஃபில்டரை மாட்டி தான் ஸ்டார்ட் பண்ணணும். தயவு செய்து பெட்ரோலை கக்கும் போது நீங்கள் அப்படியே வந்து ஏர் ஃபில்டரை மாட்டாமல் ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது. அதாவது பெட்ரோல் கக்கலைன்னா வேற, ஸோ ஆக்சிடென்ட் கொடுக்காம ஸோ இங்கே அடித்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதோட பக்குவங்கள் வேற. ஆக்சிடென்ட் கொடுத்து அடிக்கும் போது கக்கு பெட்ரோலை கக்கும், ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகி டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்படி வெடிச்சிச்சுன்னா நீங்கள் ஏர் ஃபில்டரை மாட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதாவது ஏர் ஃபில்டரை கழட்டி பெட்ரோல் வெளியாக விட்டுட்டு வெளியாக தான் பார்த்துட்டு மறுபடியும் ஏர் ஃபில்டரை மாட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்க, இப்போ ஏர் ஃபில்டர் வந்து இந்த பெட்ரோல் கக்கும் போது அந்த பக்கத்தில் செல்ஃப் மோட்ரு இருக்குது, இருக்கா, பக்கத்தில் செல்ஃப் மோட்ரு இருக்குது, அதில் மெயின் ஒயர் வரும். அதில் பெட்ரோல் பட்டுச்சுன்னா வண்டி ஃபயர் ஆயிரும். ஏற்கனவே இந்த மாதிரி விஷயத்தை எனக்கு முன் அனுபவம் இருக்குது. அதனால என்ன பண்ணுறீங்க, ஆக்சிடென்ட் கொடுக்காம அடிங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். பெரும்பாலும் ஆக்சிடென்ட் கொடுத்து உங்க வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னு வச்சுக்கோங்க. ஆக்சிடென்ட் கொடுத்து கொடுத்து ஸ்டார்ட் ஆகாமல் பெட்ரோல் கக்குச்சுனாக்க ஏர் ஃபில்டரை மாட்டிட்டு நீங்கள் அப்போ ஆக்சிடென்ட் கொடுத்து அடிங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். ஆமாம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆமாம், மூணு நாள் நின்ற வண்டி இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகலைனாக்கா உங்களுக்கு கார்பரேட்டை கழட்டி என்ன நீங்கள் சர்வீஸ் பண்ணி போட்டு பார்க்கலாம். கார்பரேட்டை கழட்டி உள்ள பெட்ரோல் இறங்கு தான் பார்க்கணும். நான் ஒரு சில வண்டிக்கு என்ன செய்யணும், இந்த டீப்னா கட்டாயம் ஏர் டீப் இருக்கா அதுனா கட்டாயிரும். கட்டானோன்னு பெட்ரோல் உள்ளே இறங்காது. பெட்ரோல்லாம் இறங்குதா என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தா கரண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கார்பரேட்டை சர்வீஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே பெக் இது ப்ளக்கில் வந்து கரண்ட் கரெக்டாக வருதான் பார்த்துக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ப்ளக் வயலில் கரண்ட் நல்லா லாங்கில் இவ்வளோ நீளத்தில் வரணும். வந்துச்சுன்னா கரண்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, கார்பரேட்டர் தான் பிரச்சனை.
கார்பரேட்டர் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏர் ஃபில்டர் கழட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்டார்ட் ஆகலைன்னா ஆக்சிடென்ட் கொஞ்சம் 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 கொடுத்து அடிங்க. கொடுத்து அடிச்சுன்னா பெட்ரோல் சலப்பு சலப்பு கக்கும். கக்கும் போது ஏர் ஃபில்டர் மாட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகலைன்னா நீங்கள் கார்பரேட்டர் பிரிங்க. பிரிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரிச்சா என்ன கம்மி பெட்ரோல் உள்ளே இறங்குதா என்னன்னு ஜெட்டிட்டு அடைச்சிருக்கா என்னன்னு அதை கிளீன் பண்ணி போட்டிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிடும். முக்கியமான தகவல் என்னன்னாக்க, இந்த பெட்ரோல் கக்கும் போது ஏர் ஃபில்டர் மாட்டி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வண்டி ஃபயர் ஆயிடும். அது நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. டப்பு டப்புன்னு வெடிக்கும் போது வந்து பெட்ரோல் இல்லை கக்கும். கக்கும் போது அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. ஏர் ஃபில்டர் மாட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடும். ரொம்ப நாள் நின்றுச்சுன்னா இதுதான் மெத்தடு. இப்போ இந்த வண்டி வந்துச்சு ஒரு பத்து நிமிஷம் கூட என்கிட்ட ஆகலை. ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ளக்கை கழட்டி பார்த்தேன். ப்ளக்கை அப்படியே கரண்ட் கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏர் ஃபில்டர் கழட்டிட்டு ரெண்டு மிதி மிதிச்சா வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்லோ ஸ்பீடு கொஞ்சம் நேரம் ஓட விட்டுருங்க. ஏன் ஓட விட்றேன்னாக்கா அந்த அடியில் உள்ள பெட்ரோலு கொஞ்சம் ட்ரை ஆகணும். காலையில் புது பெட்ரோல் இறங்கணும். இறங்குனா கொஞ்சம் வண்டி ஸ்டார்டிங் பிரச்சனை வந்து விடுபடும். அதுக்காண்டி ஆமாம், இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க.